ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த மஹா சங்கடஹரசதுர்த்தி. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மஹா சங்கடஹரசதுர்த்தி அன்று நான் சொல்லக்கூடிய மூன்று பொருட்களை நீங்க வாங்கிட்டு வாங்க. பதினோரு நாட்களில் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மஹா சங்கடஹரசதுர்த்தி அன்று வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இந்த சதுர்த்தி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எந்த நேரம் வரைக்கும் இருக்கு, அதே மாதிரி விநாயக பெருமானுக்கு ஏற்றக்கூடிய தீபம் என்ன, இதை பற்றியாமல் இதை பற்றி தகவல்கள் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல முழுமையாக விரிவாக தெளிவாக பார்க்க போறோம். பதிவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடஹரசதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வருடத்துல பனிரெண்டு சதுர்த்திகள் வரும், சங்கடஹர சதுர்த்திகள் வரும். இந்த சதுர்த்தி திதிகள்ல நீங்க விநாயகரை வழிபாடு செய்யாவிட்டாலும் நாளை வருகின்ற மகா சங்கடஹரசதுர்த்தி அன்று மட்டும் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. வருடம் முழுவதும் இந்த பனிரெண்டு சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்க ஆரம்பிக்கும். மகா சங்கடஹரசதுர்த்தி அன்று விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த முறையில எந்த நேரத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்யணும், விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே முழு முதற் கடவுளாக விநாயகர் பெருமானை எல்லோருமே வழிபாடு செய்வாங்க. அது வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி சதுர்த்தி திதி. வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு இரண்டு முறை சதுர்த்தி திதி வரும். இதுல தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். விநாயகர் பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு முன்பு தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் மகா சங்கடஹரசதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். புதியதாக சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்க துவங்குறவங்க நாளைக்கு இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில உங்களுடைய விரதத்தை நீங்க துவங்கலாம். அதோடு மகா சங்கடஹரசதுர்த்தி அன்று ஒரு குறிப்பிட்ட முறையில விநாயகர் பெருமானை சில பொருட்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் பதினோரு நாட்களில் விலகும். மகா சங்கடஹரசதுர்த்தி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது அப்படின்ற திதி நேரங்களை பார்த்துக்கலாம். இந்த வருடம் மகா சங்கடஹரசதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை வருது. ஆனா இது மாலை நேரம் ஆறு மணி பதினாலு மணி நிமிடத்திற்கு பிறகுதாங்க இந்த சதுர்த்தி திதி வருது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி பகல் மூணு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு.
இதனால ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி திதி வழிபாட்டை நீங்க விநாயகர் வழிபாடாக மேற்கொள்ளலாம். பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டுல நம்ம மாலையில தானே வழிபாடு பண்ணுவோம். நாளைக்கு ஆறே கால் மணிக்கு மேலதான் சதுர்த்தி திதி பிறக்கின்றது. அதனால நீங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு சந்திர தரிசனமும் நாளைக்கு தவறாமல் செய்யணும். இப்படி செய்துட்டு உங்களுடைய சதுர்த்தி விரதம் இருந்தீங்கன்னா அந்த விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். மகா சங்கடஹரசதுர்த்தி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். இதை பார்த்துட்டு வாங்கக்கூடிய மூன்று முக்கியமான பொருட்கள், ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருளை நீங்க வாங்கிடுங்களேன். நாளைக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. மகா சங்கடஹர சதுர்த்திக்கு முந்தைய நாளே நீங்க இன்றைய தினமே வீட்டை சுத்தம் செய்து நல்லா தொடச்சி வச்சிருங்க. மகா சங்கடஹரசதுர்த்தி நாள்ல அதிகாலையில எழுந்து பூஜை அறையில விநாயகரை வந்து நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. அருகம்புல்லால விநாயகர் பெருமானை அலங்காரம் பண்ணால் ரொம்பவும் விசேஷம். உபவாசம் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முடியாதவங்க எளிமையான உணவுகளை குறைந்த அளவுல எடுத்துக்கிட்டு விரதத்தை இருங்க. மாலை நேரத்துல வீட்டிலேயோ விநாயகர் கோவிலுக்கோ சென்று விநாயகர் வழிபாடு நீங்க செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்வதாக இருந்தால் வீட்டுல விநாயகருடைய படம், விக்கிரகம், சிலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்லா படமா இருந்தா தொடச்சிட்டு சந்தனமும் குங்குமமும் வைங்க. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. முக்கியமா விநாயகருக்கு நாளை தவறாமல் அபிஷேகம் பண்ணணும். அதற்கப்புறமா விநாயகருக்கு விருப்பமான பொருட்களை வாங்கிட்டு வாங்க. என்ன மூன்று பொருட்கள் வாங்கிட்டு வரணும் அதையும் இப்ப சொல்றேன். இதற்கப்புறமா பதினோரு நாட்கள்ல வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். முதலாவதாக நீங்க வாங்கக்கூடிய பொருள் வந்து வெள்ளை மூக்கடலை, அதாவது சுண்டல் செய்வோம்லங்க, அது விநாயகருக்கு பிடித்தது. இந்த வெள்ளை மூக்கடலையை வாங்குங்க. ரெண்டாவது முக்கியமானது பச்சை அரிசி. அந்த பச்சரிசியை வாங்கி நீங்க ஊற வைத்து அதுல கொழுக்கட்டை செய்து நாளைக்கு விநாயகருக்கு வைக்கலாம். இல்லைன்னா பச்சரிசி அப்படியே வாங்கிட்டு வந்து கூட நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணலாம். மூன்றாவது மிகவும் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா வெல்லம் தாங்க. இந்த வெல்லம் நீங்க பொங்கலுக்கு செய்யற வெல்லமாக இருந்தாலும் சரி, அச்சு வெல்லமாக இருந்தாலும் சரி, ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த மூன்று பொருள் முக்கியமான பொருட்கள். நாலாவது, நாளைக்கு வியாழக்கிழமையோட இந்த மகா சங்கடஹரசதுர்த்தி வர்றதுனால மஞ்சள் வாங்குங்க. மஞ்சள் நிற பொருள் தவறாமல் வாங்குங்க. குங்குமம் வாங்குங்க. இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு விருப்பமான சுண்டல், கொழுக்கட்டை, மோதகம், பிள்ளையார் உருண்டை இது எல்லாமே நெய்வேத்தியமா வைத்து படைத்து வழிபாடு பண்ணலாம். விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்யும் போதே உங்களுடைய வேண்டுதல்களை மனதுல வச்சுக்கிட்டு நீங்க கொழுக்கட்டை செய்யுங்க. அப்பொழுதுதான் அது சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டில் அருகில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு, அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க வரவங்களுக்கு இதை பிரசாதமா நீங்க கொடுக்கலாம். மகா சங்கடஹரசதுர்த்தி அன்று விநாயகருக்கு விநாயகர் அகவல், விநாயகர் அஷ்டகம், விநாயகர் அஷ்டோத்திரம் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முக்கியமா பதினோரு நாட்கள்ல உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை வீட்டில் உள்ள விநாயகரின் பாதத்தில் வைத்து மனதார உங்களுடைய வேண்டுதலை நீங்க சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. வேண்டுதல் நிறைவேறிய உடனேயே அந்த நாணயத்தை எடுத்துட்டு போய், அந்த ஒரு ரூபாய் காயின் எடுத்துட்டு போய் விநாயகர் கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க.
அடுத்த ஆண்டு வருகின்ற மஹா சங்கடஹரசதுர்த்தி நாளுக்குள்ள கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். பெரிய வேண்டுதல்களாக இருந்தா, ஒரு வீடு கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, அது பதினோரு நாள்ல நம்ம கட்ட முடியாதுல்ல, அப்போ ஒரு வருடமாவது ஆகும். பதினோரு நாட்களுக்குள்ள உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமா ஒண்ணு நடக்கவே மாட்டேங்குது, தடை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது சீக்கிரமா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரச்சனைகள் அனைத்தும் சீக்கிரமாக தீர்ந்துவிடும். அதே மாதிரி பதினோரு நாட்கள்ல உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்குண்டான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த விரதம் நம்ம இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்த்துடலாம். ஏற்றக்கூடிய தீபம் இப்பொழுது பார்த்துடலாம். அச்சு வெள்ளை தீபம் ஏத்துங்க. அதாவது வெற்றிலையை வைத்து அதற்கு மேல அச்சு வெல்லத்தை இரண்டு வெல்லம் வைங்க. வைத்து அது நடுவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழி மாதிரி இருக்கும். அதுல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இல்லைன்னா நீங்களே நடுவுல குழி பண்ணிக்கோங்க. அந்த இரண்டு அச்சு வெல்லத்துக்கு நடுவுல நீங்களே குழி பண்ணிட்டு பசுனை ஊற்றி தீபம் ஏத்துங்க. இந்த வெல்லம் வந்து கரைய கரைய நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் கரைய ஆரம்பிக்கும், கஷ்டங்கள் கரைய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் விநாயகருக்கு தேங்காய் மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. நவகிரக தோஷம் நீங்கும். நவகிரகங்களால் ஏதாவது பிரச்சனை இருக்கு, சனி தோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்கு, சனியால் பிரச்சனைகள் இருக்கு, சர்ப்பதோஷம் இருக்கு, திருமணம் தடை இருந்துகிட்டே இருக்குன்றவங்க சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகர் பெருமானை இந்த வழிமுறைகள்ல வழிபாடு செய்தீங்கன்னா அது எல்லாமே நிவர்த்தியாகும். அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. கோவிலுக்கு சென்றும் போடலாம், வீட்டிலையும் மாலையை நீங்க அணிவிக்கலாம். கோவில்ல போட்டீங்கன்னா மறுநாள் அந்த மாலையை ஐயர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டுல நிலைவாசப்படியில மாட்டி வைங்க. வீடு வாங்க முடியாதவங்க, வீடு கட்ட முடியாதவங்க சீக்கிரமா வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. ஏதாவது தடை தோல்விகள் இருந்துகிட்டே இருக்குன்னா அதற்கு எல்லாமே ஒரு விடை கிடைக்குங்க. விநாயகருக்கு போட்ட மாலையை வீட்டுல வந்து நீங்க மாட்டினீங்கன்னா வீட்டிற்கு எடுத்துட்டு வரும்பொழுது தீய சக்திகள் வீட்டிற்குள்ள வராதுங்க. தீய சக்திகளால் பாதிப்பு இருக்கு, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமா இருக்குன்னா இந்த விஷயங்களை தவறாமல் நாளைக்கு பண்ணுங்க. வீட்டில் இந்த அச்சுவெள்ள தீபத்தை ஏற்றுங்க. மறுநாள் இந்த வெல்லத்தை எடுத்து எறும்புகளுக்கு உணவாக கொடுங்க. காக்கை குருவிகளுக்கு இதை உடைத்து உணவாக வச்சிடலாம், இல்லைன்னா எறும்புகளுக்கு வச்சிடலாம். நல்ல பலன் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் தீபம் நாளைக்கு தவறாமல் விநாயகர் கோவில்ல மாலை நேரம் சங்கடஹர சதுர்த்தி திதி என்று ஏற்ற வேண்டும். தேங்காய் எண்ணெய் தீபம் நாளைக்கு தவறாமல் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த தீபத்தை ஏற்றி விநாயகர் பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்து பாருங்க. மஞ்சள்ல ஒரு விநாயகரை நீங்க பிடித்து வைத்து விநாயகருக்கு பிடித்த அஷ்டகங்களை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது சகலவிதமான நன்மைகளும் நடக்கும். இந்த பொருட்களை நாளைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வரும் பொழுது மங்களங்கள் பெருகும், கடன் தீரும், கஷ்டங்கள் தீரும். பதினோரு நாட்களில் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேறுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக.
இந்த நாமத்தை கமெண்ட்ல ஒரு முறை டைப் பண்ணுங்க. விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.